Hi hello brothers and sisters, so welcome back to A.J.S Bird Farm. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேர்டு எந்த பேர்டாக இருந்தாலும் சரி அதுக்குன்னு ஒரு டிசீஸ் sukka நோயின்னு எஃபெக்ட் ஆகிடும். ஸோ அந்த sukka நோயை வந்து நம்ம எப்படி க்யூர் பண்ணுறது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்து விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ sukka நோய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீக்கு, அதாவது ஒரு சீக்கு வந்து பறவைக்கு எஃபெக்ட் ஆகிட்டுனா அனுபவித்து சித்திரவதை பண்ணி தான் அந்த பறவை வந்து செத்து போயிடும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிறது பேர் தான் sukka நோய். இதை எப்படி நம்ம க்யூர் பண்ணுறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, இதை ஃபஸ்ட்டு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னா, பறவை வந்து கேஜில் இருக்கும் போது அது வந்து உறங்கிட்டு இருந்து கண்டினியூஸாக உறங்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஓகேங்களா? தூங்கிக்கிட்டே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பறவை வந்து அதாவது ஃபெதர்ஸ் வந்து லாஸ் ஆகும். ரெண்டாவது ஸ்டேஜ் ஃபெதர்ஸ் வந்து லாஸ்ட் ஆகும். மூணாவது ஸ்டேஜ் வந்து பறக்கவே முடியாது. அதால் ஃபெதர்ஸ் லாஸ் ஆகிட்டுனா அது வந்து அங்கேயும் இங்கேயும் அடிபட்டு அடிபட்டு அதுக்கே வந்து டேமேஜ் ஆகிடும் பறவைக்கு. மூணாவது ஸ்டேஜ். நாலாவது ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நின்றுக்கிட்டே, அதாவது நம்ம வந்து ஸ்டிக்கில் உட்காந்துட்டு தூங்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே தரையில் வந்து நின்றுக்கிட்டு இல்லை செவுத்தில் சாஞ்சிக்கிட்டு தூங்கும். இது வந்து ஃபோர்த்து ஸ்டேஜ். ஃபிஃப்த்து ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட முடியாது, படுத்துரும், படுத்த படுக்கையாகவே தான் இருக்கும் 2 நாள். ஃபிஃப்த்து ஸ்டேஜ். சிக்ஸ்த்து ஸ்டேஜ் தான் லாஸ்ட்டு ஸ்டேஜ், இறந்து போயிடும். இதை ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்தே நம்ம பார்த்துட்டு 3 ஸ்டேஜாவது வரைக்கும் வந்து நம்ம ஈஸியாக வந்து க்யூர் பண்ணிடலாம். லாஸ்ட்டு ஸ்டேஜ் போயிட்டுனா நம்மளால் க்யூர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேஜே வந்து நம்ம எப்படி ஃபைன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயும் ஃபைன் பண்ண முடியலன்னா செகண்ட் ஸ்டேஜில் வந்து ஃபைன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி க்யூர் பண்ணுறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த செப்பரேட் பண்ணிடணும். இல்லைன்னா எல்லா பேர்டுக்கும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுனா எல்லா பேர்டுக்கும் நம்ம வந்து sukka நோயை வந்து பார்த்துட்ருக்க முடியாது. செப்பரேட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து அவங்க ஃபஸ்ட்டு மெடிசன்ஸு ஆரம்பிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மெடிசன்ஸ் ஆரம்பிக்கக்கூடாது. அதுக்கு பதில் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபுட்டு கொடுக்கணும். அதுக்கு ஃபுட்டு கொடுத்தா தான் அதுக்கு வந்து ஒரு ஸ்டெமினா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்போ தான் நம்ம வந்து க்யூர் பண்ண முடியும். ஃபுட்டுக்கு என்ன பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த இது இருக்குது தெரியுமா, பச்சை பயிறு, கொண்ட கடலையை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா மாவாக அரைக்கணும். மாவாக அரைச்சதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஃபீட் பண்ணணும். ஹேண்ட் ஃபீட் மாதிரி ஃபீட் பண்ணணும் கையில் எடுத்து. இதே மாதிரி டெய்லியும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ரொட்டீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பதிலாக ப்ளஸ்ஸு ஒரு மெடிசன் கொடுக்கணும். அதுதான் பேர்ட் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள லிவர் ஃபெயிலியருனால தான் sukka நோய் எஃபெக்ட் ஆகுது. ஸோ அந்த sukka நோயை வந்து இது வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணும். இதுக்கப்புறமேட்டு இன்னொரு மெடிசன் இருக்குது. அந்த மெடிசன் தான் ஹிமாலயா LV 59 சொல்லிட்டு அது வந்து லிவர் டானிக்கு. அந்த லிவர் டானிக்கை வந்து நம்ம கொடுக்கறதுனால பறவைக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியும் ரெண்டாவது நாள். மூணாவது நாள் வந்து ஃபுட் எடுக்க ஆரம்பிக்கும். நாலாவது நாள் எப்பயும் போல் அது வந்து ஃப்ளை ஆரம்பிக்கும். இதுதான் ரொட்டீனு. இது வந்து இதுவும் க்யூர் பண்ண முடியலன்னா நம்ம வந்து இன்னொரு மெத்தட் இருக்குது. அப்படி என்ன பண்ணுறதுன்னு வந்து கேட்டிங்கன்னா, லாஸ்ட்டு மெத்தடுக்கு மொதல் ஸ்டேஜ், அதாவது தூங்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்து ஹை டோசேஜ் கொடுக்கணும். அது வந்து எக்ஸ்பீரியன்ஸான உள்ள ஆள் தான் அதை கொடுக்கணும். ஹை டோசேஜ் மீன்ஸ் 2 மருந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதாவது பேர்ட் ப்ளஸ்ஸையும் லிவர் டானிக் பொலிவியான்னு சொல்லிட்டு இன்னொரு டானிக் இருக்கும். அப்படி இல்லைன்னா பொலிவியானுக்கு லிவர் டானிக்கு சொன்னேன் இல்லையா, ஹிமாலயா LV 59 சொல்லிட்டு அந்த பொலிவியானையும் இதையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா பேர்டு வந்து ஓரளவுக்கு சேஞ்சஸ் தெரியும். ஓகேங்களா? அதையும் மீறி எக்ஸ்ட்ராட்டிக்காக போயிட்டுனா நம்மளால் க்யூர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். 6th ஸ்டேஜில் வந்து படுத்த படுக்கை ஆகிட்டுனா க்யூர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து ஸ்டேஜஸ் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. இப்போ வந்து அதுக்கு உண்டான வந்து சொல்யூஷன் வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது வைங்க, நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், அதாவது கொண்டக்கடலை வைங்க, கொண்டக்கடலை வைக்காதீங்க, அந்த மெடிசனை இங்கிலீஷ் மெடிசனை கொடுங்கங்க, அது நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ அவங்கெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரில. ஸோ நான் வந்து இப்படி யூஸ் பண்ணதுனால நான் சொல்கிறேன். இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொடுக்கணும் இல்லையா, அந்த தண்ணி வந்து என்ன தண்ணினா நம்ம வந்து மஞ்சள் தண்ணி தான் கொடுக்கணும். மஞ்சள் தண்ணி கொடுக்கறதுனால பேர்டு வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக பூஸ்டப் ஆகிறதுக்கு நல்லா யூஸ் ஆகிறது. இது மட்டும் இல்லை, நான் வந்து காக்டெயிலுக்கு மட்டும் சொல்லல, காக்டெயிலாக இருக்கட்டும், லவ் பேர்டு, ஆஃப்ரிக்கன் ஃபின்ச்சஸ் முத கொண்டு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஃபின்ச்சஸுக்கெல்லாம் வந்து எப்படி கொடுக்கறதுன்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் வந்து டக்குன்னு வந்துட்டுனா டக்குன்னு படுத்துக்கும். ஒரு 2 நாள் தான் அது கேப். அந்த 2 நாளுக்குள்ளே நம்ம டோசேஜ் கொடுத்தா தான். இதுக்கு நடுவில் அந்த sukka நோயெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன நம்ம முன்னெச்சரிக்கையாக பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேஜை வந்து நல்லா க்ளீனாக வச்சுருக்கணும். அதான் ஃபஸ்ட்டு. கேஜை பொறுத்தளவில் க்ளீனாக இருக்கணும். அதோட டாய்லெட்டை அதுவே சாப்பிடாத மாதிரி வச்சுக்கணும், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, அங்கேயும் எறும்பு மிக்கக்கூடாது. அது ரெண்டாவது பாயிண்ட்டு. எறும்பு மிக்கிறதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, அந்த தனைய டப்பாவுக்காக தான் வரும், தனை சாப்பிட்றதுக்காக வரும். தனை எல்லாத்தையும் எறும்பு எடுத்துகிட்டு போயிட்டுனா பேர்டுக்கு எப்படி இருக்கும் தனை, இதனால கூட sukka நோய் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. மூணாவது வந்து breeding ஸ்டேஜில் வந்து sukka நோய் வரும். breeding பண்ணும்போது சரியாக மேட்டிங் ஆகலைன்னா அதுலேயும் sukka நோய் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. 3 இதுதான், 3 மெத்தடு தான். நாலாவது மெத்தடு வந்து அது ஃபுட்டு, அது சாப்பிட்ட சாப்பாடு கழிவு வந்து இன்னொரு பேர்டு சாப்பிட்டதுன்னா அதுக்கு sukka நோய் வந்துடும். இது வந்து நாலாவது ஸ்டேஜ். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லியாச்சு. இப்போது உங்களுக்கு ஒரு கிளியரிஃபிகேஷன் வந்திருக்கும்.
அதாவது எப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போது அந்த ஸ்டேஜஸ்ஸு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். எப்படி முன்னெச்சரிக்கையாக எப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறதும் சொல்லிட்டேன்.
முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் நண்பர்களே.
இது இது அப்படியே முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா டிவார்மிங் பண்ணணும். டிவார்மிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா க்யூர் ஆகிட்டுனா 3 நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு மெடிசன் யூஸ் பண்ணுறோம். அது என்ன மெடிசன்னா நேச்சுரல் மெடிசன் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீம் லீஃப், ஓகேங்களா? அந்த நீம் லீஃபை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதாவது வேப்பலைன்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த வேப்பலை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் கேஜ் உள்ள. இது வந்து 3 நாளைக்கு நீங்கள் கேஜ் கண்டினியூஸாக வைக்கணும். இந்த டிவார்மிங்க்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி LIV52 அந்த மெடிசன் வந்து நீங்கள் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. தொடர்ந்து 3 நாள் கண்டினியூஸாக கொடுத்துட்டு வந்தாவே போதும். அதுவும் தனியும் உங்கள் கேஜில் இருக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து மிக்சடு சீடு, அதுக்கப்புறம் சூரியகாந்தி விதை, இந்த மாதிரி விதையை கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த 3 நாளைக்கு வந்து நீங்கள் கண்டினியூஸாக LIV52 வந்து டெய்லியும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். லிவர் டானிக்குன்றது மெயின் இல்லையா? ஸோ அந்த லிவர் டானிக்கை நம்ம கொடுத்துட்டு இருந்தால் தான் பேர்டை வந்து க்யூர் பண்ண முடியும், ஓகேயா? நம்ம ஃப்ரெண்டு ஒரு நண்பர்கிட்ட கேட்கும் போது அவர் என்ன தெரியுமா சொன்னார்? ஓமமும் கருஞ்சீரகமும் நீங்கள் அதை சாப்பிடக்கூடிய தட்டில் நீங்கள் போட்டு வைங்க ப்ரோ, அது வந்து க்யூர் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஸோ முன்னெச்சரிக்கையாகவும் நீங்கள் வந்து இதை வந்து கொடுக்கறது என்னை பொறுத்தளவு நல்லதுன்னு நினைக்கலாம். அதுக்கப்புறமேட்டு காக்டெயிலுக்கு வந்து ஈஸியாகவே ஐடென்டிஃபை பண்ணிடலாம் sukka நோயினா. அது வயிறு வந்து உள்ளே அடங்கின மாதிரி கோடு வந்ததுன்னா அது வந்து sukka நோய்க்கு அஃபெக்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். வயிறு நல்லா பல்ஜியாக இருக்குது அப்படின்னு பொறுத்தளவில் நம்ம எப்பயும் போல் பேர்டு இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிக்கலாம், ஓகேங்களா? எப்பயும் போல் தான் ஆக்டிவாக இருக்குது, எந்த ஒரு டிசீஸும் இல்லை அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப நல்லது. இதே சமயம் வந்து நீங்கள் வந்து இதே நீங்கள் வந்து பெட் கேரில் வந்து இன்னொரு மெடிசன் sukka நோய்க்குன்னு ஒரு மெடிசன்ஸ் இருக்குது. அது ஒரு பேர் எனக்கு வந்து சரியாக தெரில. ஸோ இவ்வளோ தான் அதுக்குண்டான மெடிசன்ஸ், ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி ரிசல்ட் இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. So நன்றி நண்பா, நீங்கள் மெசேஜ் பண்ணுறதுக்கு நன்றி. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. So thank you guys, thanks for watching.